Sinu Cartoons
பொன்வசந்தம்.
போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வந்துருவோம். ஜாலி, இன்னைக்கு ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், இந்த குட்டி ஏதோ மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு போறாளேன்னு. என்னது இது? ஏதோ தின்ற பொருள் மாதிரி இருக்கு. நல்ல ருசியா தான் இருக்கு. ஏய் ஏய், ஏன்டி இப்படி கத்துற நடுராத்திரில? என்னாச்சு? இங்கதான் எங்கேயாவது கிடக்கும் பாருடி.
அம்மா, நான் இந்த டேபிள் மேல தான் வச்சு தண்ணி எடுத்துட்டு வரலான்னு போனேன், அதுக்குள்ள காணும்மா. எனக்கு என் பீஸா வேணும்.
ஏய் ஏய், இப்ப நீ வாயை மூடல அவ்வளவுதான் பாத்துக்கோ. முதல்ல ஏதுடி உனக்கு பீஸா இந்த நேரத்துல?
அது வந்து அம்மா, மீனாட்சி அத்தை தாம்மா வாங்கி கொடுத்தாங்க.
ஏண்டி அவங்க கூட பேசக்கூடாதுன்னு ஆயாவும் அப்பாவும் சொல்லி வச்சிருக்காங்கல்ல, நீ என்னத்துக்குடி அங்க போய் வாங்கிட்டு வந்த?
அம்மா, நான் வேணாம் தாம்மா சொன்னேன், அத்தை தாம்மா கம்பல் பண்ணி வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க. நான் ஆசை ஆசையா வச்சிருந்தேம்மா, இப்ப பாருங்கம்மா பீஸாவை காணோம்.
ஏய் ஏய், வாயை மூடு, ஒப்பாரி வைக்காத. பண்றது திருட்டு வேலை, எந்த வேற கத்திக்கிட்டு இருக்க. அழாம போய் படு போ. நாளைக்கு உங்க அப்பா கிட்ட கேளு, வாங்கி தருவாரு.
எனக்கு இப்பவே வேணும்.
என்ன வேணும்? அடி வேணுமா?
இல்ல இல்ல.
போய் பேசாம படுப்புல போ.
என் பீஸா யாரும்மா எடுத்திருப்பாங்க?
இங்க ஒரு பெருச்சாளி சுத்துதுல்ல, அந்த பெருச்சாளி எடுத்து தின்னு இருக்கோம். போடி.
ஆசை ஆசையா பீஸா சாப்பிடலாம்னு எடுத்துட்டு வந்தேன், கடைசியில கை கெட்டினது வாய் கெட்டலையே. இன்னைக்கு இந்த தண்ணி தான் போல் இருக்கு, தண்ணியை குடிச்சிட்டு படுப்போம்.
யார் எடுத்து தின்னு இருப்பாங்க? அவரும் தூங்கி விட்டாரு. மாமா அத்தையும் தூங்கிட்டதாதான் நினைக்கிறேன். ஆனா மாமா ரூம்ல லைட் எரிஞ்சிச்சே, ஒருவேளை அத்தை வேலையா இருக்குமோ? சீச்சி இருக்காது, வயசான காலத்திலே அதையெல்லாம் தின்னுவாங்க. போடி போ, என்னையா பெருச்சாலின்னு சொல்ற? நாளைக்கு காலையில உன் கதையை வச்சுக்கிறேன். திருட்டு வேலையா பாக்குறீங்க அம்மாவும் பொண்ணும்? நாளைக்கு இருக்குடி உனக்கு.
ஏங்க எனக்கு பீஸாவும் பர்கரும் வாங்கி தரீங்களா? நான் காலையிலவே நினச்சேன் முடி, நான் டீ கேட்காதப்பவே எனக்கு டீ கொண்டாந்து போட்டு கொடுத்த உடனே நினச்சேன், ஏதோ காரியம் சாதிக்கிறதுக்கு தான் நீ இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு. என்ன அடி இப்போ நீ பீஸா பர்கர் மேலே வீங்கி போட்ட உனக்கு பீஸா பர்கர் வேணும்? போ அங்கிட்டு எங்கேயாவது, அதே வேற சாப்பிடு, உடம்பு கிடம்பு கெட்டு போட போகுது. இங்கே நேற்று பங்கஜம் ஒரு துண்டு வாங்கி கொடுத்தாங்க, சும்மா தான் சாப்பிட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் சாப்பிட சாப்பிட அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு தடவை நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். போடி போ, போய் கஞ்சி குடிச்சிட்டு போடு. பீஸா வேணுமா பீஸா? இப்போ என்னத்தை கேட்டுன்னு இவர் இப்படி சிலுத்துக்கிட்டு போறாரு? ஒரு பீஸா கேட்டது தப்பா என்று அவங்கிட்ட கேட்டுக்கிறேன் நான். நீங்கள் போங்க.
அப்பா, நேத்து என் ஃப்ரெண்டு லில்லி இருக்கால்ல, அவ பீஸா சாப்பிட்டாலாம்ப்பா, செம்ம டேஸ்டா இருந்துச்சாம். அப்பா அப்பா எனக்கும் வாங்கி தாங்கப்பா.
ஏம்மா அதெல்லாம் சாப்பிடக்கூடாதும்மா, உடம்பு கெட்டு போயிடும்ல. நீ வீட்டுக்கு வா, அம்மா சோறு ஆக்கி வச்சிருப்பா, சோறு சாப்பிடு.
போங்கப்பா, எப்ப பாரு சோறு சோறுன்னு. எனக்கு பீஸா வாங்கி தாங்கப்பா.
சரி சரி, கண்ணை கசக்காத, வீட்டுக்கு போகிற வழியில வாங்கிட்டு போகலாம்.
ஏய் ஜாலி, thanks பா.
ஆ இந்த ஒரு தரம் தான் பாப்பா வாங்கி தருவேன், திரும்ப திரும்ப அடம் பிடிக்க கூடாது. அதெல்லாம் சாப்பிட்டா வயிறு கெட்டு போயிடும்.
ஓகேப்பா.
ஆ சொல்லுடி பங்கஜா, என்னடியே என்ன என்னைக்கு இல்லாத அதிசயமா போன போட்டுக்கிற? அட கண்ணம்மாக்கா, என்ன நான் போனே பண்ணாத மாதிரி பேசுறீங்க? முந்தா நேற்று கூட நான் ஃபோன் பண்ணி தானே பேசினேன். நீங்கள் தான் என்னைய மறந்துடுவீங்க, நான்லாம் உங்களை மறக்க மாட்டேன். சரி சரிடியே, என்ன விஷயமா ஃபோன் பண்ண? ஏக்கா கவர்மெண்ட்லேருந்து 6000 தராங்களாமே கேள்விப்பட்டியா? அட ஆமாம்டி, தாரேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கெல்லாம் தருவாங்களா? ஏன் நமக்கு தரமாட்டாங்களாக்கும்? என்னக்கா இப்படி குறுக்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கே? நம்ம வீட்டுக்குள்ள கூட தான் தண்ணி வந்துச்சு, அது எப்படி தராம போடுவாங்க? நியூஸ் பார்க்குறியா இல்லையா நீ? என்னடி வர வர மரியாதை தேயுது. அட அது ஒரு உரிமையில பேசுறதுக்கு, அதெல்லாம் பெருசுபடுத்தாத. ரேஷன் கடையில் கூப்பன் தராங்களாம், அங்கிட்டு தான் போய் வாங்கணுமா. ஒரு எட்டு என்ன விசாரிச்சு வைக்கா, நான் அந்த ஊர்லேருந்து கிளம்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். அதானே பார்த்தேன், என்னைய ஏதும் வேலை ஏவலைன்னா உனக்கு தூக்கம் வராதே. கோச்சுக்காத போய் பாருக்கா, உனக்கு பார்க்குறப்ப எனக்கும் சேர்த்து பார்க்க போறேன். இதில் என்னக்கா கிடக்கு? சரி சரிடி வையி.
ஏப்பல சுமி, ஏனுங்க மாமா கூப்பிட்டியலா? என்னதான் புள்ள வளர்க்குறியா தெரில நீ. இதெல்லாம் சாப்பிடாதுன்னு சொல்லி வளர்க்க மாட்டியா? ஒரே புடிவாதம். இந்தா வாங்கி வந்துக்கிறேன் பாரு, போய் கொடு. இந்த ஒரு தடவை தான், இதுக்கு மேலாம் அப்பா வாங்கி தர மாட்டேன்னு சொல்லு அவகிட்ட. ஆ சரிங்க. எங்க இருந்து தான் இந்த பழக்கலாம் பழகுறீங்களோ? எங்கடி அம்மாவை காணோம்? ரேஷன் கடை வரைக்கும் போயிருக்காங்கங்க. ஆ பீஸாவா? ஏதிரி சுமி, பீஸா பர்கர் இருக்கு. உங்க பிள்ளை தான் அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. பிங்கி கேட்டுனே இருந்தாலாம், நான் வாங்கி வந்து கொடுத்துட்டு போறாங்க. ஆஹா, எங்க இங்க கொடு பாப்போம், நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கறேன். ஐயோ அத்தை, இதெல்லாம் சாப்பிடாதீங்க, உடம்பு வீணா போயிடும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதடி, குடு. ஆ நல்ல ருசியா இருக்குடி சுமி. அத்தை உடம்பு கெட்டு போயிட போதுங்க அத்தை, இதெல்லாம் சாப்பிடாதீங்க. உங்களுக்கு சத்து மாவு கஞ்சி செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க அத்தை. இவ ஒருத்தி, ஆனா ஒன்றும் கெட்டு போவாதடி. எப்படி அத்தை அவ்வளோ உறுதியா சொல்றீங்க? முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா? ஆமாண்டி, நேற்று நைட்டு கூட சாப்பிட்டேன், எனக்கு ஒண்ணுமே ஆகல, நல்லா தானே இருக்கேன். எது நேற்று நைட்டு சாப்பிட்டீங்களா? ஆ அது ஆமா, பங்கஜம் வாங்கி கொடுத்தா சாப்பிட்டேன். ஓ, அப்ப நேற்று நான் சந்தேகப்பட்டது கரெக்டு தான். பிள்ளை வச்சிருந்தது இந்த கிளை தான் எடுத்து தின்னு இருக்கு. ஏடி அதை கொடு அத்தை, பிள்ளைக்கு வைங்க அத்தை. ஏடி கொடுடி, நல்லா இருக்குதான்னு பார்க்குறேன். நல்லா இல்லாமல் பிள்ளைக்கு உடம்பு உடம்பு கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுறது? நல்லா தாண்டி இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் கூட நல்லா இருக்காதான் நினச்சேன். ஐயோ அத்தை, ரெண்டுமே சாப்பிட்டீங்களா? இப்போ பிள்ளை வந்து கேட்டா என்ன பண்றது? என்னடி இப்போ எதனா ரெண்டு சாப்பிட்டேன், அது பொறுக்கலையா உனக்கு? ஏம்மா அம்மா அம்மா ஒன்று கூட சாப்பிடக்கூடாது இந்த வீட்டில், பட்டினியாவே கிடக்கணும் மாட்டேங்குது. இந்த கூத்த நான் எங்க போய் சொல்றது? ஒரு ரெண்டே ரெண்டு பீஸா பர்கர் சாப்பிட்றதுக்கு எனக்கு கொடுத்து வைக்க மாட்டேங்குது. ஆளாளுக்கு எல்லாம் ஒரு பேச்சு பேசுறாங்க, என்ன பேச்சு எல்லாத்தையும் காதுல வாங்கினா. ஐயோ ஐயோ அத்தை அழுகாதீங்க, நான் எதுவும் சொல்லல, நான் எதுவுமே சொல்லல அத்தை, அழுகாதீங்க. உங்க மகன் பார்த்தா இதுக்கு என்னையே தான் அடிப்பாரு. என்னடி அப்ப உன்னை அடிக்கிறது எல்லாம் நான் தான் காரணமா? நான் சொல்லிதான் என் மகன் அடிக்கிறானா உன்னை? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அத்தை, நீங்க அழுகாதீங்க. என்னடி என்ன எதுக்கு அழுதுகிட்டு இருக்கவ? எங்க நீங்களே இந்த அநியாயத்தை கேளுங்க. நான் மகன் பீஸாவும் பர்கரும் வாங்கியாந்து வச்சிருந்தான். சரி சாப்பிட்டு பாப்பேன்னு சாப்பிட்டேன், நல்லா இருந்ததேன்னு என்ன அறியாம நானே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கு இந்த சுமி புள்ள என் புள்ளைக்கு வைக்காம சாப்பிட்டீங்களேன்னு நீ ஏசுது. அத்தை நான் எப்ப ஏசுனேன்? இப்படி கேட்கல, ஏன் சாப்பிட்டீங்கன்னு கேட்கல? ஏன் உனக்கு ரெண்டு பீஸா பர்கர் சாப்பிட கூட எனக்கு ஒக்கு இல்லையா? ஏய் ஏய் போடி, புள்ளைக்கு வச்சதை தின்னுட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா பாரு. எனக்கு தெரியுமே நீங்க அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு. நான் வாரம் நான் என் பிள்ளைகிட்ட சொல்றேன். ஏடி போ, உண்மை மட்டும் சொல்லு, ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி வைக்காத. அவ வந்து தேவையே இல்லாம என்ற மருமகளை தான் போட்டு வெளுப்பான்.
ஐயோ அத்தை போகாதீங்க, நில்லுங்க அத்தை. அத்தை என்ன மாமா இது, சாப்பிட்றதையும் சாப்பிட்டாங்க, பிரச்சனையும் உண்டு பண்றாங்க. இவங்க போய் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொல்லி வைக்க போறாங்க என் வீட்டுக்காரர்கிட்ட. அவர் அதை அப்படியே நம்புவாரு. ஏம்மா நான் இருக்கேன்ல, நீ என்னத்துக்கு வருத்தப்படுற, சும்மா இரு. ஏபிள சுமி, என்ன சொன்ன என் அம்மாவே? ஏன் அவங்க ரெண்டு பீஸா பர்கர் தின்னதான் என்ன போயிடுது உனக்கு? அடே என்ற மருமகளை திட்டார வச்சுக்காதே, அந்த பிள்ளை ஒன்றும் சொல்லலை, தின்றதையும் தின்னுபிட்டு வாங்கிட்டு வந்து கோல் முடிக்கிட்டு இருக்கா உன் அம்மா. அம்மா நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கேன், வரும், நீங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு மிஞ்சினதுதாம்மா எங்களுக்கு. அட எனக்கு எதுவும் வேணாம்டா. அம்மா அழாதீங்கம்மா, சொல்ல சொல்ல ஏம்மா இப்படி பண்றீங்க? நான் இருக்கிறப்ப நீங்க அழலாமா? உன் பஞ்சாதி அப்படி சொன்னதுக்கப்புறம் நான் அழாம என்னடா பண்ண முடியும்? ஏண்டி ஏண்டி இப்படி பண்ற? வயசானவங்களை ஏண்டி கஷ்டப்படுத்தி பாக்குற? ஏங்க நான் ஏதும் பேசாத நீ. ஏடி சுமி, உனக்கு வேணா வந்து சாப்பிடுவா. உன்ன மாதிரி நான் எதுவும் சொல்ல மாட்டேன். என் மருமக சாப்பிடணும் நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன். நீ நினைச்சது இருக்கட்டும், நீ தின்னுமா. நீ அதையெல்லாம் சாப்பிடாத சுமி. ஏன்பா அம்மா எவ்வளோ பாசமா சொல்றாங்க, நீ ஏன் வச்சுக்கடா உன் பாசத்தை. அம்மா நான் போய் பிங்கியும் அனுப்பி விட்றேம்மா, பிங்கி நீங்களும் சாப்பிடுங்க. போடா போடா, சட்டுன்னு போய் அனுப்பு. என் பேர பிள்ளைக்கு இல்லாதான் எனக்கு என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு. பிள்ளைக்கு வச்சிருந்ததை தின்னுபிட்டு பெரிய போர்க்களத்தை ஏற்படுத்திவிட்டு விடுங்க மாமா, வயசானவங்க ஆசைப்பட்டு தின்றாங்க, சாப்பிடட்டும்.